செத்தவே.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகராட்சி தலைவர் ராமலட்சுமி திமுகவைச் சேர்ந்தவர். தலைவரை தவிர்த்து திமுக கவுன்சிலர்கள் 8 பேர், அதிமுக கவுன்சிலர்கள் 10 பேர், பாஜ 4 பேர் மற்றும் சுயேச்சை என 23 கவுன்சிலர்கள் உள்ளனர். நகராட்சி சாதாரண கூட்டம் தலைவர் ராமலட்சுமி தலைமையில் இன்று நடந்தது. கூட்டத்தில் 21 கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். கூட்டம் துவங்குவதற்கு முன்பே மினிட் புத்தகத்தில் கையெழுத்து போடுமாறு தலைவர் ராமலட்சுமி கவுன்சிலர்களை கேட்டுக்கொண்டார். அதற்கு கவுன்சிலர்கள் நகராட்சி பகுதிகளில் தெருவிளக்குகள் எரியவில்லை, கழிப்பிட வசதிகள் இல்லை என கேள்விகளை அடுக்கினர். இதுகுறித்து விவாதம் செய்த பிறகே கையெழுத்து போடுவோம் என திமுக, அதிமுக மற்றும் பாஜ கவுன்சிலர்கள் 19 பேர் தெரிவித்தனர். ஆனால் தலைவர் ராமலட்சுமி கையெழுத்து போட்டால்தான் கூட்டம் துவங்கும் என உறுதியாக இருந்ததால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து தலைவர் ராமலட்சுமி கூட்ட அரங்கிலிருந்து வேக வேகமாக வெளியேறினார். அவர் தனது அறைக்கு செல்ல முயன்றபோது அறையின் வாசலில் நின்று கவுன்சிலர்கள் தலைவரை அவரது அறைக்குள் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி ஒருமையில் பேசியதோடு தகாத வார்த்தைகளால் சாடிக்கொண்டனர்.
செத்தவே.
ஏன் மனுஷன் உயிருக்கு வாழ பாரு. சாவலா நீ.
சேலை கட்டிட்டு அலையுதல்ல நீ.
பொம்பளை பாரு. நாயை பிச்சடி. ஏன் ஏன்
நான் போட்ட ஹோட்டல்ல பேசிக்கிட்டு நீ வாபஸ் வாங்கின.
இல்ல நாய்
அதனைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலக வளாகத்திலிருந்து ஓட்டமும் நடையுமாக வெளியேறிய தலைவர் ராமலட்சுமி காரில் ஏறி எஸ்கேப் ஆனார்.
இன்னைக்கு சாதாரண கூட்டத்துக்காக நாங்க மன்ற அரங்கத்துல எல்லா உறுப்பினர்களுமே ஒரு சேர எல்லாரும் இருந்து புதிதாக ஆணையாளர் பொறுப்பேற்றிருந்தாங்க. அவங்களுக்கு வரவேற்புரை கொடுத்து மன்ற பொருளை வந்து விவாதம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில நகர்மன்ற தலைவர் அம்மா வந்து எழுந்து போயிட்டாங்க. அதாவது கூட்டத்தை வந்து நடத்தாம போயிட்டாங்க. வாடிக்கையாவே இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. மக்கள் பிரச்சனையவோ எங்களோட என்ன மன்ற பொருளை வந்து விவாதிக்கவோ அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கவே மாட்டாங்க. இதை வந்து வாடிக்கையாவே வச்சுட்டு கூட்ட அரங்குல இருந்து எந்திரிச்சு போயிட்டு ஹராசா பேசுற மாதிரி கோபம் வர்ற மாதிரி பேசிட்டு எழுந்து பாதியிலே போறாங்க. நாங்க உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னும் மன்ற அரங்கத்துலதான் இருக்கிறோம். கூட்டம் நடக்கணுங்கிறதான் எங்களோட நோக்கம். மக்கள் பிரச்சனைகள்லாம் தீர்வு காண்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நாங்க எல்லாரும் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சுமார் 11 மணி அளவுல நாங்க உள்ள வந்து இப்ப 11:40 ஆகுது. இந்த மணி வரை நாங்க இங்கதான் இருக்கிறோம். தலைவர் அம்மா வந்து கூட்டத்தை நடத்தாம வெளியே போயிட்டாங்க. பாதியிலே வெளியில போயிட்டாங்க. தொடக்கத்திலே வெளியில போயிட்டாங்க.
அவங்க வந்து நாங்க வந்து உண்மையை கேட்கறோம்ல சார், மன்ற பொருளை வந்து நாங்க விவாதிக்கிறத உடனே வந்து மினிட் புக்ல எழுதுங்க, அந்த இதை வந்து எங்களுக்கு செலவினங்களை வந்து வரவு சீட்டு வரவு செலவுகளை வந்து எங்களுக்கு வந்து விளக்கமா ரிசிப்ட் போட்டு கொடுங்கன்னு சொல்லி நாங்க வந்து விளக்கத்தை கேட்கறோம். உண்மைத்தன்மையை வந்து நாங்க வந்து உண்மையா நடத்தணும், மக்கள் பணம் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து சூறையாடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல நாங்க கேட்கறதுனால அது வந்து அவங்களுக்கு வந்து அது வெளிப்படையா பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால அவங்க வந்து எஸ்கேப் பண்ணி போறாங்க. அதுதான் அதோட நோக்கமே, அதுதான் உண்மைத்தன்மை இல்ல. அதனால அவங்க அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கறது பயந்து ஓடுறாங்க. ஒத்துழைப்பு தந்தோம் சார், நகர்மன்ற தலைவி ஒத்துழைப்பு கொடுக்காம வெளியே கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட நோக்கம் எல்லாம் ஊழல், லஞ்சம். இது வந்து நம்ம வெளியில நாங்க இப்ப விவாதிக்கையில வெளியில வெளிப்படையா தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து போயிட்டாங்க.
கூட்டம் நடக்கும் என எதிர்பார்த்து வந்த கவுன்சிலர்கள் ஏமாற்றமடைந்தனர். நகராட்சி கூட்டரங்கில் தலைவர் கவுன்சிலர்களுடன் ஒருமையில் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.